ஒரு நாள் யமதர்மன் ஒரு பையன்கிட்ட வந்து சொன்னாராம், தம்பி இன்னைக்கு தான் உன் கடைசி நாள். அதுக்கு அந்த பையன் சொன்னானா, என்னால் வர முடியாது அப்படின்னு. அதுக்கு அந்த யமதர்மன் சொன்னாராம், தம்பி என் பட்டியல் புக்கில் ஓம் பேர் தான் முத பேரா இருக்கு, நீ தான் வந்தாகணும், உனக்கு இதான் கடைசி நாள் அப்படின்னு. அதுக்கு அந்த பையன் சொன்னானா, சரி இந்த சேர்ல உட்காருங்க, நம்ம ரெண்டு பேரும் காஃபி குடிச்சிட்டு அப்புறம் ஒன்றா போகலாம் அப்படின்னு. அவரும் யமதர்மனும் அந்த பையனை நம்பி சேர்ல உட்காந்துருக்காரு. அந்த பையன் காஃபியில் தூக்க மாத்திரையை கலந்து யமதர்மன்ட்ட கொடுத்துட்டான். யமதர்மன் குடிச்சிட்டு மயங்கிட்டாரு. இந்த பையன் உடனே அந்த யமதர்மன் பட்டியல் புக் எடுத்து அவன் பேர் முத பேரா இருந்துச்சுல, அந்த பேரை அடிச்சுட்டு கடைசி பேரை எழுதிட்டான். யமதர்மனும் மயக்கம் தெளிஞ்சு கண்ணை முழிச்சிட்டார். மயக்கம் தெளிஞ்சு அந்த பையனை பார்த்து சொல்றாரு, தம்பி நீ என்கிட்ட நடந்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எவ்வளோ அன்பா நடந்துக்கிட்ட, அதனால நான் என் முடிவை மாத்திக்கிட்டேன். என்ன மாத்திக்கிட்டாருன்னா, என் பட்டியல் புக்கிலேருந்து முத பேர்லேருந்து உயிரெடுக்காம கடைசி பேர்லேருந்து உயிரெடுக்க போறேன் அப்படின்னா. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒருத்தவங்கள்ட்ட அன்பை காட்டுங்க, ஆனா அதே அன்பை காட்டி யாரையும் ஏமாத்தாதீங்க. அதற்கான பலனும் தண்டனையும் எப்படி வேணாலும் வரலாம், அந்த தண்டனை கண்டிப்பா கிடைக்கும். பாத்தீங்களா, அந்த பையன் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு, எல்லாம் விதி.